Smoking causes cancer. Smoking kills. புகைப்பிடித்தல் புற்றுநோயை உண்டாக்கும் மற்றும் உயிரை கொல்லும். Liquor drinking is injurious to health. மது அருந்துதல் உடல் நலத்திற்கு கேடு விளைவிப்பதாகும்.
ரெட்ட ஜட குருவமா குலுங்குற பருவமா எட்டு வச்சு நடந்துட்டா மனசு தாங்குமா?
ஏங்க, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். நான் உங்களை லவ் பண்ணுறேன். உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்றேன். இதை சொல்லணும்னு தான் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் இப்படியே இருக்க முடியாதுல்ல, அதான் இன்னைக்கு சொல்லிட்டேன். தெரியும், தெரிஞ்சுதான் நான் உங்களை லவ் பண்ணுறேன். வீட்டில் எல்லாமே நான் பேசிட்டேன். நீங்கள் மட்டும் ஓகே சொன்னால் போதும். ஏங்க, நீங்கள் யோசிக்கிறத பார்த்தா உங்களுக்கு என்னை பிடிக்கல போலயே. ஏங்க, எல்லாருக்குமே ப்ளஸ் அண்ட் மைனஸ் இருக்க தான் செய்யும். எல்லாருமே ப்ளஸ் வேணும் தான் நினைப்பாங்க. நானும் அப்படி தான். இப்போ உள்ள பொண்ணுங்கெல்லாம் நச நசன்னு பேசிக்கிட்டே இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் பேசவே மாட்டீங்க. இதை விட வேற என்னங்க வேணும்? ஏங்க, நாட்டில் நடக்கிறது தாங்க சொல்கிறேன். ஒன்றும் இல்லை, உங்களுக்கு ஓகேனா தலையை மட்டும் ஆட்டுங்க, அது போதும். ஓகேவா?
ஹலோ.
டேய் எங்கடா போன? அந்த ஆள்கிட்ட நான் போட்டு ஏறு வாங்கிட்டு இருக்கேன். சீக்கிரம் வாடா, எல்லாம் பேசி வச்சுட்டேன். வேமா வாடா, அந்த ஆள் என்ன போட்டு ஏறிக்கிட்டு இருக்கான். வேமா வா.
ஆ, இந்த வந்துட்டேன்டா வந்துட்டேன்டா.
சார் பாத்தியா ஆமா எப்படி தூங்குதுன்னு? சார்
என்னப்பா?
சார் நான் சொன்னேன்ல என் ஃப்ரெண்டு இவன் தான் சார் சக்தி.
வணக்கம் சார்.
நம்ம சேனலை பத்தி தெரியுமாப்பா?
தெரியும் சார்.
தெரிஞ்சுமா நம்ம சேனலுக்கு வேலைக்கு வந்திருக்க?
சார், ஒன்றுமே இல்லாத ஒரு விஷயத்தில் ஒன்றை உருவாக்குனா தான் நமக்கு மரியாதை. நான் மரியாதை எதிர்பார்க்கணும் சார்.
சூப்பர். என்ன மணி, வேலை கொடுத்துடலாமா?
சார் குத்துடலாம் சார்.
இப்ப என்ன வேலைன்னா, ராஜபாளைய பக்கத்துல ஒரு சின்ன கிராமம் இருக்கு. இந்த கிராமத்தை சுத்தி உள்ள எல்லா கிராமத்துலயும் விவசாயமும் சரி, விவசாயம் பண்ற மக்களும் சரி அழிஞ்சுக்கிட்டே வராங்க. ஆனா இந்த ஒரு கிராமத்துல மட்டும் விவசாயமும் விவசாயம் பண்ற மக்களும் வளமும் செழிப்பும் சந்தோஷமா வாழ்றாங்க.
நல்லது தானே சார்?
நல்லதுதான், நான் இல்லைன்னு சொல்லலையே. நாம் நல்லா இருந்தா போதுமா? நம்ம சுத்தி இருக்கிற எல்லாரும் நல்லா இருக்க சொல்லியே தரணும்ல.
கரெக்டு தான் சார். ஆனால் இதில் ஒன்றும் பெருசாக இல்லையே
அப்படி நினைக்காதப்பா. நம்ம சேனல்ல இருந்து பெரிய பெரிய சேனல் எத்தனை பேர் அங்க போயிருக்கிறாங்க. அந்த கிராமத்தாளுக்கு கேமராவும் மைக்கும் பார்த்தாலே அடிச்சு விரட்டுறாங்க. அப்பன்னா அங்க ஏதோ ஒண்ணு இருக்குன்னு தானே அர்த்தம். அதை என்னன்னு கண்டுபிடிச்சு நம்ம சேனல்ல போட்டா டிஆர்பி ரேட்டும் எகுறும், உனக்கும் ப்ரமோஷன் கிடைச்சிரும், நீயும் பெரிய ஆள் ஆயிடலாம்.
என்ன இந்த ஆள் இப்படி ஏத்தி விடுறான்?
சார். நான் கண்டுபிடிக்கிறேன் சார்.
அந்த கிராம டீட்டெயில் இந்த ஃபைல்ல இருக்கு. உனக்கு என்ன உதவி வேணுமாலும் என்று தாராளமா கேட்கலாம்.
எனக்கு வேற எதுவுமே வேணாம் சார். என் நண்பன் மட்டும் போதும் சார்.
போறதா இருந்தா நீ மட்டும் போடா.
Thank you sir. வாடா.
ஏன் மாப்பிள்ள இந்த கெட்டப்ல நம்மளை கண்டே பிடிக்க முடியாதுல?
மூளையை பயன்படுத்தினா போதும்டா, நம்மளை கண்டுபிடிக்கவே முடியாது.
ஆமா, அந்த ஃபைல் டீடைல்ஸ் எல்லாம் பாத்துட்டியா?
எல்லாம் பார்த்தாச்சு. முனுசாமின்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் மட்டும் பார்த்தா போதும், எல்லாம் முடிச்சிடலாம்.
வந்த வேலை ஈஸியா முடிஞ்சிரும்னு சொல்லு.
ஆ,
அந்த ஒருத்தர் வராரு, அவர்கிட்ட கேட்போம்.
ஆள் நடந்து வர சைஸை பார்த்தியா? பல்லு குத்துற குச்சி வச்சு நம்மளை குத்திர போறான்டா.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இங்க முனுசாமிங்கிறது யாருங்க ஐயா?
முனிசாமியா? அப்படி யாரும் இல்லையே. நீங்க யாரு?
ஐயா, நாங்கள் பக்கத்தூர்லேருந்து வரோம். விதை நெல் வாங்கிட்டு போய் விவசாயம் பண்ணலான்னு வந்தோங்க ஐயா.
ஓஹோ, ஆ, ஓஹோ, அப்படியா? சரி வாங்க போகலாம்.
ஐயா, உங்க பேர் என்னங்கய்யா?
நான் தாயா முனுசாமி.
பாத்தியா பெருசு குசும்ப?
டேய், நம்ம ஆமா சொன்ன மாதிரிக்கு பெருசு பயங்கரமான ஆளா இருக்கும் போல. நான்லாம் வேட்டியை மடிச்சு கட்டினா இன்ன வரைக்கும் சம்பவக்காரன் தெரியும்ல. ஏய் பெருசு,
ஆ,
இந்தாங்க தம்பி.
இந்தா
ரொம்ப நன்றிங்கய்யா.
இந்தாங்க ஐயா. சரிங்க.
ஐயா, ஒரே ஒரு நிமிஷம், உங்ககிட்ட ஒன்று கேட்கணுங்கய்யா.
கேளுங்க தம்பி.
அது ஒன்றும் இல்லைங்கய்யா, உங்கள் நிலங்கள் எல்லாமே எப்பயுமே ஒரே மாதிரி இருக்கும்னு கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆ.
ம்
அது எப்படிங்க பராமரித்து பாதுகாக்கிறீங்க? எங்ககிட்ட சொன்னீங்கன்னா நாங்களும் பராமரித்து பாதுகாக்க உதவியாக இருக்குங்கய்யா.
ஆமாங்க ஐயா, எங்களுக்கும் கொஞ்சம் உதவியா இருக்கும், நாங்களும் தெரிஞ்சுக்கிடுவோம்ல.
ஏ பேச்சு முத்து மவனே, நம்ம பசங்களை கூப்பிட்டு ஓடியா.
என்னடா
என்னடா அடிக்க ஆளை கூப்பிடுறானா? வாடா போயிடலாம்.
இருடா.
என்ன தாத்தா கூப்பிட்டீங்க?
என்னங்கய்யா, நான் சின்ன பசங்களா இருக்காங்க, ஸ்கூல் போலையா?
யாரை படிக்க போறோம்னு சொல்லுங்க. நாங்கள் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தது சாயங்காலம் 4 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் விவசாயம் பார்ப்போம். அதுக்கப்புறம் தான் படிச்சுட்டு தூங்குவோம். எல்லா மாதிரி சிட்டியில ஏகப்பட்ட பசங்க இருக்காங்க. அவங்கள மாதிரி நாங்கள் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்ததும் ஃபோனை கையில எடுத்து நைட்டு 12 மணி வரைக்கும் நோண்ட மாட்டோம். ஆனால் எங்கிட்ட ஃபோன் இருக்கு. ஸ்கூல்ல எங்களுக்கு சொல்லி கொடுத்தது பெரியவங்க சொல்லாத கேட்டு நடக்கணும் தான். எங்க அம்மா, எங்க அப்பா, எங்க தாத்தா எல்லாத்தையும் இதை தான் சொல்லி கொடுத்தாங்க. நாங்கள் படிக்கவும் செய்வோம், வேலையும் பார்ப்போம், பசங்களோட ஜாலியாக விளையாடுவோம். இன்னொன்னு சொல்லட்டுமா, நீங்க மீடியாக்காரனால உங்களை எங்க ஸ்கூல் கிட்ட பார்த்துருக்கேன்.
ஐயோ, பையன் கண்டுபிடிச்சிட்டானே. ஐயா, அது நான் இல்லைங்கய்யா, பையன் வேற யாரையோ பார்த்துட்டு சொல்றாங்கய்யா.
அங்கிள், நம்ம நிலத்தை நம்மளால மட்டும்தான் பாதுகாக்க முடியும். அதே மாதிரி நம்மளுக்கு ஒரு பிரச்சனை வந்தா நம்மளால மட்டும்தான் சரி பண்ண முடியும். இந்த உலகத்துல சாப்பாடுக்கு மட்டும்தான் தலை குனிய வேண்டும், வேற எதற்காகவும் தலை குனியாது சொல்லி கொடுத்துட்டாங்க என் தாத்தா. உன்னை சட்டப்பட்டல கேமரால பாட்டோன்னு சேர்த்து சொல்ல.
கேமராவா? எனக்கு தெரியாம கேமரா ஏன்டா வந்த? வர்ற கண்டுபிடிச்சிட்டான்.
தம்பி, நீங்கள் வரும்போதே தெரியும் யார் எதுக்கு வந்திருக்கீங்கன்னு. நீங்கள் மீடியாக்காரங்க தெரிஞ்சு நான் ஏன் உள்ளே விட்டேன் தெரியுமா? நீங்கள் வந்திருக்க தோற்றம் அப்படி.
ஐயா அப்படிலாம் இல்லைங்கய்யா.
தாத்தா, நான் நிறைய வேலைக்கு போயிட்டு வரோம்.
சரி சரி, போங்க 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 போங்க. ஆ ம். என்ன தம்பி, இதுதானே ஆசைப்பட்டீங்க?
என்ன சொல்கிறதுனே தெரிலங்கய்யா.
தம்பி, சின்ன பசங்களுக்கு விவசாயம் கற்றுக் கூட ரொம்ப ஈஸி. ஆனால் நம்ம என்ன கற்றுக் கொடுக்கமோ அதைத்தான் பெரிய ஆள் வரைக்கும் பண்ணுவாங்க. ஏன்னா கற்றுக்குட்டிங்க அவங்க. முன்னெல்லாம் ஒருத்தர் விவசாயம் பண்ணாலே ஒரு குடும்பமே உட்காந்து சாப்பிடலாம். ஆனால் இப்போ ஒரு குடும்பமே விவசாயம் பண்ணால் ஒருத்தராக கூட சாப்பிட முடியல. இந்த நிலைமை மாறணும்னா நான், என் பசங்க, என் பேர பிள்ளைங்கன்னு தலைமுறை தலைமுறையாக விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நாங்களும் நல்லா இருக்கோம், எங்கள் கிராமமும் நல்லா இருக்கு. இது இங்கே மட்டும் இல்லை, இந்தியாவில் அனைத்து கிராமங்களும் பின்பற்றினா நம் நாடு பசுமை நிறைந்த நாடாக மாறும்.
என்னங்க எவ்வளோ பெரிய விஷயத்தை இவ்வளோ ஈஸியாக முடிச்சிட்டீங்க.
உங்கள் சேனலில் எவ்வளோ வீடியோ இருக்கீங்க. இந்த மாதிரி சின்ன பசங்க விவசாயம் பண்ணுறத உங்களால் உங்கள் சேனலில் வீடியோ எடுத்து போட முடியுமா? போங்க தம்பி, போங்க.
யாரை படிக்க போகலன்னு சொல்லுங்க. நாங்கள் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தது சாயங்காலம் 4 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் விவசாயம் பார்ப்போம். அதுக்கப்புறம் தான் படிச்சுட்டு தூங்குவோம். எல்லா மாதிரி சிட்டியில் ஏழைப்பட்ட பசங்க இருக்காங்க. அவங்கள மாதிரி நாங்கள் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்ததும் ஃபோனை கையில் எடுத்து நைட்டு.
அதுல என்ன விண்வெளி வீடியோவாயா ஓடுது? விவசாயத்தை பத்தி தானையா ஓடுது.
அவ்வளோதானா?
அவ்வளோதான் சார்.
நான் என்னமோ ஏதோன்னு நினச்சேன், சிம்பிளாக முடிச்சிட்டீங்களேப்பா.
இதுதான் சார் நம்ம பிரச்சனையை. பெருசாக யோசிக்க வேண்டிய விஷயத்தெல்லாம் சின்னதாக யோசிப்போம், சின்னதாக யோசிக்க வேண்டிய விஷயத்தெல்லாம் பெருசாக யோசிப்போம். அன்னைக்கு நீங்கள் இந்த விஷயத்த என்கிட்ட சொன்னப்போ பெருசாக சொன்னீங்க. ஆனால் எனக்கு அது சின்னதாக தெரிஞ்சுச்சு. அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சு இது எவ்வளோ பெரிய விஷயம்னு. இன்னைக்கு அது உங்களுக்கு சின்னதாக தெரியுது. ஆனால் உண்மையை சொல்லணும்னா இது பெரிய விஷயம் தான் சார். சின்ன பசங்களை விவசாயம் பண்ண வைக்கிறதெல்லாம் அவ்வளோ ஈஸி கிடையாது சார். ஆனால் அப்படி பண்ண வச்சா இந்தியாவை பசுமை நிறைந்த நாடுன்னு முதலெடுத்து கொண்டு வந்துடலாம்
சரி, இப்போ என்ன பண்ணலாம்?
சார். அந்த ஃபுட்டேஜ் எல்லாத்தையும் நம்ம சேனலில் போடுங்க. நீங்கள் சொன்ன மாதிரி டிஆர்பி எகுறும், முனுசாமி சொன்ன மாதிரி இந்தியாவில் உள்ள எல்லா கிராமங்களும் இதை பார்த்து இதை ஃபாலோ பண்ண வாய்ப்பு இருக்குது.
ஓ
அப்போ நான் கிளம்பட்டுமா சார்?
சரி, கிளம்புங்கப்பா.